அன்பின் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் சிறப்பு என்ற தலைப்பில் ஏற்கனவே ஒரு தடவை அவருடைய பரிசுத்தத்தை குறித்தும் அவருடைய செய்த செய்களை குறித்தும் நம்ம தியானம் பண்ணியிருக்கிறோம். இப்பொழுது இயேசுவின் பிறப்பு சிறப்பில் ஆண்டவர் ஏன் இந்த உலகத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு காரியத்தை நம்ம ரொம்ப துரிதமாக தியானம் பண்ணி முடிக்கலாம். அதுக்கு முன்பாக சிறிய ஜெபத்தை நம்ம ஆண்டவர் சந்நிதியில் கேட்போம். அன்பின் தேவனே, ஜீவனுள்ள தகப்பனே, எங்களை நேசித்த ஆண்டவரே, இந்த காலை நேரத்தில் நீங்கள் எங்களோட இருந்தீங்க. இந்த மாலை நேரம் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தீங்க. உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த இரவு நேரத்தில் இந்த வசனத்தை ஆண்டவரே தியானம் பண்ணும்படி நீர் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. உலகத்தில் அநேகம் பேருக்கு இல்லாத பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. இதை தியானம் பண்ணும்போது நீங்களே உங்களுடனே பேசுங்க, என்னுடனே எங்களுடனே ஒவ்வொருத்தருடனே நீர் பேசுங்க. உம்முடைய ஆவிக்குரிய அந்த ரகசியங்களை நாங்கள் அறிந்து கொண்டு அந்த வழியில் வந்து பரலோகத்துக்கு வரும்படிக்கு நீரே கிருபை செய்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களில் யாருக்கிட்டையாவது பைபிள் இல்லை அப்படின்னா ஒரு பைபிள் வாங்கிக்கோங்க. ஆண்டவர் இதில் நமக்கு நிறைய காரியங்கள் சொல்லி கொடுக்குறார். அதை நேரடியாக நம்ம வேதத்தில் வாசித்து அவரை தொழுது கொண்டோம் என்றால் இன்னும் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஆண்டவர் நம்மளை ரொம்ப ஆசீர்வாதம் பண்ணுவார். இப்பொழுது நான் வசனத்தை படிக்கிறேன், கேளுங்க. இயேசுவின் பிறப்பின் சிறப்பு அப்படிங்கிற தலைப்பில் இந்த சிறிய வசனத்தின் தியானம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சிறிய வசனத்தின் தியானம் ஆண்டவர் நமக்கு ஆழமாக கற்றுக் கொடுக்க சொல்லியிருக்கிறார். அதை நம்ம தியானம் பண்ண போகிறோம். நான் இந்த வசனத்தை படிக்கிறேன், கேளுங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். திரும்ப படிக்கிறேன், கேளுங்க. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். இவர் ரட்சிக்க வந்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு நமக்கு எப்படி தெரியும்? இந்த உலகத்துக்கு வந்தார் இயேசு ஆண்டவர், ரைட். லூக்கா எழுதும் சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவருடைய தோளின் மேல் இருக்கிறது, அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று அழைக்கப்படுவார் அப்படின்னு எல்லாம் வசனத்தில் நிறைய காரியங்கள் அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு இல்லையா?
ஸோ இவர் ரட்சிக்க வந்தவர் அப்படிங்கிறதுக்கு என்ன நமக்கு அப்படின்னு பார்த்தோம் என்றால், அதே லூக்கா எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் சிமியோன் அப்படின்னு ஒரு பரிசுத்தவான் இருந்தாராம். அந்த வசனத்தை நான் படிக்கிறேன் கேளுங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். அப்பொழுது சிமியோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மனிதன் எருசலேமில் இருந்தான். நீதியும் தேவபக்தியும் கொண்ட அவன் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். பாருங்க, இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருந்தானா சிமியோன் என்றவர். பரிசுத்த ஆவி அவர் மேல் இருந்ததாம். அடுத்த இருபத்தாவது வசனம் இருபத்தி ஆறாவது வசனம் படிக்கிறேன் கேளுங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காணும் முன்னே மரணமடைய மாட்டாய் என்று பரிசுத்த ஆவியினாலே அவனுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்போ இது நடந்தால் தான் சிமியோன் இறந்து போகணும், அப்படிதானே? அப்போ இது என்னது வரணும்? ஆறுதல் வர காத்திருந்தான். ஆறுதல் வருமா இஸ்ரவேல் மக்களுக்கு? அந்த ஆறுதல் தான் இந்த ரட்சிப்பு. இந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை சொல்லப்பட்ட ரட்சிப்பு அந்த ஆறுதல் தான். அதே சிமியோன் லூக்கா எழுதின சுவிசேஷம் ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் படிக்கிறேன் கேளுங்க, என்ன சொல்லார் என்று. உம்முடைய ரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான். பாருங்க, இயேசு ஆண்டவரை மரியாளும் யோசேப்பும் எருசலேம் தேவாலயத்துக்கு கூட்டு போகிறாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க வந்து அவரை பிரதிஷ்டை பண்ண கூட்டு போகிறாங்க. கூட்டு போகும்போது இந்த சிமியோன் அங்கே போகிறார். எப்படி சிமியோனுக்கு தெரியப்படுகிறது அங்கே போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் என்றால், இருபத்தி ஏழாவது வசனம் படிக்கணும் கேளுங்க. ரெண்டாவது அதிகாரம் லூக்கா ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அவன் ஆவியின் ஏவுதலினால் தேவாலயத்திற்கு வந்தான். பாருங்க, ரட்சிப்பை பார்ப்பதற்கே ஆவியின் ஏவுதல் வேணுமா? அந்த ஆவியின் ஏவுதலினால் தான் ரட்சிப்பு. அந்த ரட்சிகரை பார்க்க சிமியோன் தேவாலயத்துக்கு வந்திருக்கிறார். நீயும் நானும் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள, அந்த ரட்சிகரை பார்க்க நம்மளும் போகிறோமா ஆலயத்துக்கு? நம்மளும் தேவனை தேடுகிறோமா? நீ ஆலயத்துக்கு போய் அவருடைய பாதபடியில் உட்கார்ந்து அவனை ஒரு நாளாவது ஆண்டவரை நம்ம தேடி இருக்கிறோமா?
அப்படி நம்ம தேடுனா கண்டிப்பாக நமக்கும் அந்த ரட்சிப்பு கிடைக்கும். அதுக்கு தான் அவர் ரட்சிக்க வந்தாருன்றதுக்கு ஒரு வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தா, யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் படிக்கிறேன், கேளுங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். உலகத்தை தண்டனைக்குள்ளாக்க தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்துக்கு அனுப்பாமல், உலகத்தை தண்டிக்க தேவன் தன்னுடைய குமாரனை அனுப்பலையாம். அப்போ வேற எதுக்கு அனுப்புனாருன்னு அடுத்த பகுதி படிக்கும்போது தெளிவாக எழுதப்பட்டிருக்கு பாருங்க. அவராலே உலகம் ரட்சிக்கப்படும்படியாகவே அவரை அனுப்பினார். உலகம் ரட்சிக்கப்படணும், அதுதான் வந்து இந்த வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு. இழந்து போனதை உலகம் இழந்து போயிட்டார் ஆண்டவர். அவர் சிருஷ்டிப்பு உருவாக்கி பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கன்னு சொன்னால், இவங்க பிசாசுடைய கே பேச்சை கேட்டு கட்டளை மீறுதலுக்கு ஆளாகி பாவத்துக்கு ஆளாகி எல்லாமே இழந்து போயிட்டாங்க. அந்த இழந்து போனதை அவர் ரட்சிக்க வந்திருக்கார். அவர் ரட்சிக்க வந்தார் அப்படிங்கிறதுக்கு, அவர் ரட்சிகராக இந்த உலகத்துக்கு வந்தார்ன்றதுக்கு இவ்வளோ வசனங்கள் நமக்கு ஆண்டவர் ஆதாரமாக வைத்திருக்கிறார். அதே யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் நம்ம படித்தோம் என்றால் அந்த இடத்துல என்ன எழுதப்பட்டிருக்கின்றது நான் தெளிவாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் நான் படிக்கிறேன், கேளுங்க. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு உரிமையை கொடுத்தார். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இவ்விதமாக அவர் வந்து அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களுக்கு வந்து அவருடைய பிள்ளைகளாகும்படி உரிமை கொடுத்துருக்காராம். ஸோ அவருடைய நாமத்தின் மேலே விசுவாசம் வைத்திருக்கிறவங்களை இந்த இழந்து போன இந்த பூமியிலே தேடி ரட்சிக்க ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். இது ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லா பாருங்கள். இழந்து போன இந்த உலகத்தில் அவருடைய நாமத்தை விசுவாசித்து அவரை தேடி வருகிற பிள்ளைகளை இவர் தேடி ரட்சிக்க இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். ஸோ இயேசு ஆண்டவர் நமக்கு ரட்சகராக இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். அதனால தான் யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒம்பது இருபத்தி ஒம்போதாவது வசனத்தில் யோவான் சொல்கிறார் இயேசு ஆண்டவரை பற்றி. படிக்கிறேன்னு கேளுங்க. இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர் அப்படின்னு இயேசு ஆண்டவரை சொல்கிறாங்க. உலக பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னா அவர் இந்த உலக பாவத்தை சுமந்து நமக்கு ரட்சிப்பு கொடுப்பார்ன்றது தெள்ளம் தெளிவாக போடப்பட்டிருக்கிற ஒரு வசனமாக இந்த இடத்துல நமக்கு இருக்குது.
அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்தது இழந்து போன உலகத்தில் அவருக்கு தேவையானவர்களை தேடி ரட்சிக்க இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். ஸோ அவருக்கு தேவையானவர்களை இந்த உலகத்தில் அவர் தேடும்போது அவருடைய தேடுதலிலே நானும் நீயும் இருக்கிறோமா? அவர் இந்த உலகத்தில் தேடுகிறார். என்னன்னு தேடுகிறார்? யாரெல்லாம் என் மேலே விசுவாசம் வைத்திருக்கிறாங்க அப்படின்னு தேடுகிறார். அதே யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாவது வசனம் பதினாறாவது வசனத்தில் நம்ம பார்த்தோம் என்றால், தம்முடைய ஒரே பேரான குமாரனை ஆண்டவர் இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கிறார். எதுக்கு கொடுத்திருக்கார் தெரியுமா? ஒருவனும் கெட்டு போகாமல். அந்த வசனத்தை நான் படிக்கிறேன் கேளுங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். எவ்வளோ ஆண்டவர் நம்ம மேலே அவ்வளோ அன்பு வைத்திருக்காருன்னா அவருடைய அன்புக்கு அளவில்லாமல் இருக்குது. அதனால தான் ரட்சகரை நமக்கு அனுப்புனார். படிக்கிறேன் கேளுங்க. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ரட்சிப்பு இயேசு ஆண்டவர் வழியாக தான் நமக்கு ரட்சிப்பு. அதனால தான் பதினேழாவது வசனம் பின்னால் இருக்கிற பகுதி நான் படிக்கிறேன். ஏற்கனவே படித்தேன், இதையும் படிக்கிறேன் கேளுங்க. அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வரக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தா, இழந்து போனதை தேடி கண்டுபிடிச்சி ரட்சிக்க தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். நாமெல்லாம் இழந்து போன மக்கள். என்ன இழந்துட்டோம்? சுதந்திரத்தை இழந்துட்டோம், ரட்சிப்பை இழந்துட்டோம். நம்ம எவ்வளோ இலவசமாக ஒவ்வொரு மரத்திலிருந்தும் கனிகளை பறித்து சாப்பிடக்கூடிய ஒரு மக்களாக நம்ம இருந்திருக்கணும். இலவசமாக சாப்பிட்டு கொண்டு ஒரு வேலையும் செய்யாமல், ஒரே ஒரு வேலை கூட செய்யாமல், காலையில் எந்திரிச்சோன்னே பசிக்கும் போதெல்லாம் அந்த மரத்துலேருந்து பறித்து சாப்பிட்லாம். நீ என்ன பழம் வேணால் சாப்பிட்லாம். ஆனால் அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை மட்டும் புசிக்கக்கூடாது. அதில் இருக்கிற ஜீவவிருட்சத்தின் கனியையும் நம்ம புசிக்கக்கூடாது. அந்த ஜீவவிருட்சத்தின் கனி ஜெயிக்கிறவங்களுக்கு கொடுக்குறார், அது வெளிப்படுத்தல இருக்கும், அது அப்புறம் பிரச்சனை. அவனால் அவர் சொன்னது நன்மை தீமை அறியத்தக்க இந்த நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை மட்டும் புசிக்காதீங்க, மற்றதெல்லாம் நீங்கள் இலவசமாக சாப்பிடுங்கன்னு. எவ்வளோ இலவசமாக நம்ம சாப்பிட்டு சந்தோஷமாக வாழ வேண்டிய நம்மளுடைய நிலைமை பிசாசான ஒரு நொடியில் எப்படி மாற்றிட்டான் பார்த்தீங்களா? அதனால தான் இயேசு ஆண்டவர் இந்த உலகத்துக்கு அதாவது பிதா, குமாரன், பரிசுத்தாவி அப்படிங்கிற திருத்துவத்தில் இருக்கிற ஆண்டவர் இந்த உலகத்துக்கு இரட்சகராக வந்திருக்கிறார். அவருக்கு இயேசு என்று பெயரிட்டாங்க. ஏன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் எழுதப்பட்டிருக்கு, அவர் தம்முடைய ஜனங்களை தங்களுடைய பாவங்களிலிருந்து ரட்சிப்பார் என்று போட்டப்பட்டிருக்கு. அதனால் ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏன் ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது, தன்னுடைய ஜனங்களை ரட்சிக்க இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். அந்த ரட்சிக்கக்கூடிய ஜனங்களிலே நீயும் இருக்கிறோம், நானும் இருக்கிறேன். ஆண்டவர் நம்மளை ரட்சிக்க இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய ரட்சிப்புக்குள்ளே நம்ம வரணும். அவரால் நம்ம ரட்சிக்கப்படணும். ரட்சிப்புனா என்ன அப்படிங்கிறது நம்ம பிறகு தியானம் பண்ணலாம் அதை பற்றி. ஆனால் அவருடைய ரட்சிப்புக்குள்ளே வரணும். அவருடைய ரட்சிப்புக்குள்ளே இருந்து நித்திய ஜீவன் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற காரியங்கள் எல்லாம் நம்ம சிந்தித்து பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவர் நம்மளை ரட்சித்து என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு வந்து நம்மளை வந்து ஒரு நித்திய ஜீவனுக்கு அவர் நம்மளை கூட்டு போயிடுவார். ரட்சித்து நித்திய ஜீவனுக்கு, நித்திய ஜீவன், நித்திய ஜீவன்னா என்றென்றைக்கும் அங்கே மரணமே இருக்காது நமக்கு. அப்பேற்பட்ட ஒரு நித்திய ஜீவனுக்குள்ளே ஆண்டவர் நம்ம கூட்டு போகிறதுக்கு தான் அவர் வந்து இந்த உலகத்துக்கு ரட்சகராக வந்திருக்கிறார். ரட்சகராக வந்தவரை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய இருதயம் நமக்கு இருக்கணும். அவரை ரட்சகர் என்று நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய இருதயம் நமக்கு இருந்தால் தான் அந்த இருதயத்தை ஆண்டவர் பார்த்து நம்மளை ரட்சிக்க அவர் முன் வருவார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலேருந்து நான் படிக்கிறேன், கேளுங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது மக்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றார். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மக்களுடைய பாவங்களை நீக்கி அவர் ரட்சிப்பாராம். யார் அந்த அவர் அப்படின்னா, பிதா, குமாரன், பரிசுத்தாவியில இருக்கிற ஒரு தேவன். அவர் இந்த உலகத்துக்கு மனிதனாக பிறக்கிறதுனால அந்த மனித அந்த உடம்புக்கு ஒரு பேர் வைக்கணும். அதுதான் இயேசு என்று பெயரிட்டார். அந்த இயேசு என்ற பேருக்கு என்ன அர்த்தமா? தம்முடைய ஜனங்களை தம்முடைய பாவங்களிலிருந்து அவரே ரட்சிப்பாராம். அதுக்காக தான் யோவான் எழுதின சுவிசேஷத்தில் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்றார் யோவான், அவருக்கு முன்பதாக வந்தவர் இதோ உலக பாவத்தை சுமந்து செல்லும் தேவ ஆட்டுக்குட்டின்னு சொன்னார்.
இதுதான் இந்த ரட்சிப்பினுடைய ஒரு ரகசியம். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இதை வந்து ஆண்டவர் விலை கொடுத்து வாங்க சொல்லலை. நீங்கள் பணம் கொடுத்து இந்த ரட்சிப்பு வாங்கிக்கோங்கன்னு சொல்லலை. நான் இலவசமாக உங்களுக்கு இந்த ரட்சிப்பு தரேன்னு சொல்கிறார். பணம் கொடுக்க சொன்னால் நம்ம கொடுக்க மாட்டோமா? அல்லது ஒரு கை கொடுத்தா ரட்சிப்பு கிடைக்கும்னா கை வெட்டி கொடுக்க மாட்டோமா? ஒரு கால் வெட்டி கொடுத்தா ரட்சிப்பு கிடைக்கும்னா ஒரு கால் வெட்டி கொடுக்க மாட்டோமா? அல்லது ஒரு கண் எடுத்து கொடுத்தா ரட்சிப்பு வரும்னா கண் கொடுக்க மாட்டோமா? இது ரொம்ப எளிதாக கொடுக்கக்கூடிய ஒரு காரியங்கள். உடலிலே இருக்கிற ஒரு உறுப்பு கடவுளுக்கு கொடுத்து ரட்சிப்பு பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு கட்டுத்திட்டம் இருந்ததுன்னா அது ரொம்ப எளிதாக நடக்கக்கூடிய ஒரு காரியம். ஆனால் இது எல்லாமே இல்லாமல் ஆண்டவர் கேட்குறது ஒன்றே ஒன்று, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன், என்னை மட்டும் நீங்கள் பின்பற்றி வாங்க, உங்களுக்கு பரலோக ராஜ்யம் கண்டிப்பாக கிடைக்கும், நித்திய ஜீவன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். எப்படி அவரை பின்பற்றி வரணும்னு ஆசைப்படுறாருன்னா, தன்னை தான் வெறுத்து, தன்னை தான் வெறுத்து ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கணும். தன்னை தான் வெறுத்து விசுவாசிக்கணும், அவ்வளோதான். உனக்கு கையோ காலோ கண்ணோ மூக்கோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு என் பின்னால் வாங்க, என்னை விசுவாசிங்கன்னு ஆண்டவர் சொல்லலை. தன்னை தான் வெறுத்து என்னை விசுவாசிங்கன்னு சொல்லியிருக்கிறார். தன்னை தான் வெறுக்கிறதுனா எப்படி அப்படின்னு பார்த்தோம் என்றால், நம்மளுடைய சுய ஆசைகள், இச்சைகள் அப்படின்ற காரியங்கள் நிறைய இருக்கும். பிசாசு ஏன்னா அதை தான் விதைச்சிட்டு போயிட்டான். எப்படி அவன் விதைச்சிட்டு போயிட்டான்னா, இந்த கனியை சாப்பிட்ற அன்னைக்கு நீங்கள் தேவதூதர்கள் போல இருப்பீங்க அப்படின்னு விதைச்சிட்டான். ஸோ அது ஆதாமுக்கும் ஏவாளுக்கும், ஆதாமுக்கு வந்ததோ இல்லையோ, ஏவாளுக்கு அது ஒரு ஆசையாக தோன்றிச்சு. இந்த கனியை சாப்பிட்டா நம்மளும் தேவதூதர்கள் ஆயிடுவோம் அப்படின்னு. இவ்விதமாகவே ஒவ்வொரு காரியத்தையும் அந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரை புதிதான புதிதான காரியங்கள் புதிதான காரியங்கள் பிசாசவன் நமக்குள்ளே தோன்றிக்கொண்டே இருக்கிறான். அதனால தான் நமக்கு இது வேணும், அது வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும்னு நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆரம்ப காலத்தில் வந்தது எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்பாசிடர் கார், இப்போ வந்திருக்கிறது பிஎம்டபிள்யூ கார். அதுக்கு மேலேயும் இன்னும் நிறைய விதமான கார்கள் எல்லாம் வந்திருக்கான். அப்போது மனிதனாகிய நம்ம என்ன யோசிக்கிறோம்? இந்த கார் வாங்கணும், அந்த கார் வாங்கணும், அது இல்லைன்னா இன்னொரு கார் வாங்கணும். இவ்விதமாகவே நம்ம போய்கிட்டு கொண்டே இருக்கோமே தவிர நம்மளை நாம் வெறுக்கலை, நம்மளை நாம் வெறுக்கலை. இது வேணும், அது வேணும், அது வேணும்னு பிசாசு விதித்த விதையையே நம்ம பிடித்து கொண்டு அந்த மரத்திலேயே தான் நம்ம ஏறிக்கொண்டு இருக்கிறோமே தவிர அந்த மரத்தை விட்டு சக்கேயு போல ரட்சிப்பை தேடக்கூடிய மரத்தை நம்ம ஏறிட்டோமே என்றால் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு ஆண்டவர் ரட்சிப்பு கொடுப்பார். ஜெபிப்போம். அன்பின் தேவனே, ஜீவனுள்ள தகப்பனே, அன்றைக்கு ஜக்கேயுவே இறங்கு, உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்திருக்குன்னு சொல்லி ஜக்கேயுக்கு ரட்சிப்பு கொடுத்துருக்குறீங்க. இன்றைக்கு ஆண்டவரே, நாங்கள் எல்லோரும் எங்களுடைய முழு இருதயத்தோடு உம்மை விசுவாசிக்கிறோம். எங்களுடைய முழு இருதயத்தோடு நாங்கள் உங்களை தேடுகிறோம். ஒரு கையோ காலோ அல்லது வேறு ஏதாவது காணிக்கையோ வேறு விதமான வேறு விதமான ஒரு பொருத்தனைகளையோ நீங்கள் செய்ய சொல்லி இருந்து இதனால் ரட்சிப்பு கிடைக்கும் அப்படின்னா மக்கள் எல்லாருமே செஞ்சுருப்பாங்க ஆண்டவரே. நானும் தான் செஞ்சிருப்பேன். ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் கேட்கல. என் மேலே விசுவாசம் வைங்க, நான் உங்களுக்கு நித்தியஜீவன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அந்த விசுவாசம் வைத்த கள்ளன் நித்தியஜீவன் பெற்றுக்கொண்டான். நீங்கள் ஒரே வார்த்தை சொன்னீங்க, இன்றைக்கே என்னுடனே நீங்கள் பரதேசத்தில் இருப்பீங்கன்னு சொன்னீங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம் ஆண்டவரே. அவ்விதமான பாக்கியம் நாங்கள் யாராவது பெற்றுக்கொள்ள முடியுமா? தெரியல சாமி. யாருக்காக நீங்கள் அந்த பாக்கியத்தை எடுத்து வைத்திருக்கிறீங்களோ தெரியாத ஆண்டவரே. ஆனால் இந்த பாக்கியத்தை நாங்கள் இழந்து போகாமல் உங்கள் மேலே விசுவாசம் வைத்து அந்த ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீங்களே உதவி செய்து வழிநடத்த வேண்டும் என்று மீட்பரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டும் சொல்கிறேன், கர்த்தர் தம்முடைய ரட்சிப்பு நமக்கு இலவசமாக கொடுக்க தான் வந்திருக்கிறார். நம்மக்கிட்ட காணிக்களை, பொருத்தனைகளை, அது இதுன்னு எதுவும் அவர் கேட்கல. நீங்கள் என்னை விசுவாசித்தா போதும், நான் உங்களுக்கு ரட்சிப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் விசுவாசித்து கள்ளன் எப்படி பெற்றுக்கொண்டானோ அவ்விதமாக நம்மளும் விசுவாசித்து அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு அவரோட போய் சேருவோம். இந்த வசனங்கள் எல்லாருக்கும் நீங்கள் தயவு செய்து பகிர்ந்து கொடுங்க. இந்த ஊழியத்தில் ஒரு பங்காளிகளாக நீங்கள் இருங்க. இந்த ஊழியத்துக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கும் கிடைக்கும். நன்றி.